வெனிஸ்ல இருக்கிற ஒரு சின்ன தீவை சேர்ந்த பதினைந்தாம் நூற்றாண்டின் துறவியான ஃபரா மௌரா உலகின் துல்லியமான வரைபடத்தை வடிவமைச்சிருக்காருன்னு சொன்னா ஆச்சரியமா இருக்கா? வெனிஸ்ல உள்ள செயின்ட் மார்க் நூலகத்துல இவரோட வரைபடம் எட்டுக்கு எட்டு அடிக்கு பிரம்மாண்டமா வச்சிருக்காங்க. இந்த வரைபடம் கண்டங்கள், நாடுகள் மட்டும் இல்லாம அரண்மனைகள், கப்பல்கள், கடல் அலைகள், அப்புறம் சிறு குறிப்புகளுடன் இவையெல்லாம் தங்கம் மற்றும் நீல நிறத்துல வரைஞ்சிருக்கார். அப்போது சிறந்த வர்த்தக நகரா இருந்த வெனிஸ்க்கு வரும் வணிகர்கள் மற்றும் பயணிகளிடமிருந்து கிடைச்ச தகவல்களை வச்சு இந்த வரைபடத்தை வரைஞ்சிருக்காருங்க. இத்தாலிய பயணியான நிக்கோலோ அப்புறம் மார்க்கோ போலோவிடமிருந்து கிடைத்த குறிப்புகளின் உதவியா இருந்து இதை வரைஞ்சிருக்கார். ஐரோப்பா, ஆப்பிரிக்கா மற்றும் ஆசியாவை ரொம்ப துல்லியமா குறிச்சிருக்கார். இந்தியாவில் கங்கை நதி, இந்திய பெருங்கடல், அந்தமான், மாலத்தீவுகள் உட்பட இதுல இருக்குங்க. கோள வடிவில் இருக்கும் இந்த வரைபடம் உலக வரைபடத்தின் முன்னோடின்னு கூட சொல்லலாம்.